ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் அமிலங்கள் மற்றும் காரங்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலேருந்து கேள்வி பதில்களை நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே இருந்து 37 கேள்வியை நம்ம எடுத்திருக்கோம். இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back question அதை பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் 23 கேள்வி இருக்குங்க. மொத்தம் இந்த பாடத்துலேருந்து 60 கேள்வி எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த 60 கேள்வியை பார்த்தா போதும், கண்டிப்பாக தேர்வில் இங்கிருந்து தான் கேட்பாங்க. நீங்கள் இந்த பாடத்தை படிக்கவே தேவையில்லை, சரிங்களா? இந்த 60 கேள்வியை மட்டும் பார்த்துக்கோங்க போதும், இங்கிருந்து தான் கேள்வி வரும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் அமிலங்கள். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். அசிட்டஸ் என்ற லத்தீன் மொழிச்சொல்லின் பொருள் என்ன? அசிட்டஸ் அப்படிங்கிறது லத்தீன் மொழிச்சொல், இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? புளிப்பு. அசிட்டஸ்னா புளிப்பு. அமிலங்கள் புளிப்புச் சுவை கொண்டவை. அடுத்து ரெண்டாவது கேள்வி, அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க எந்த அணுக்களை பெற்றுள்ளன? ஒவ்வொரு அமிலத்திலையும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்கள் இருக்கும், இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க அணுக்கள் இருக்கும். என்ன அணு இருக்கும்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்கும். ஹைட்ரஜன் அணுக்கள். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. அமிலங்கள் பற்றிய கொள்கையை கூறிய ஸ்வீடன் நாட்டு அறிஞர் யார்? அமிலம், காரம் இதை பற்றி ஃபஸ்ட்டு தியரியாக சொன்னவர் யார்? ஸ்வீடன் நாட்டு அறிஞர். விடையை பார்க்கலாங்களா? விடை ஹர்ஹீனியஸ். இவர் தான் சொல்லியிருப்பார், ஹர்ஹீனியஸ். அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. அமிலங்களை பொறுத்துக. எந்தெந்த பொருளில் என்னென்ன அமிலம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொருத்தணும். எக்ஸாமில் இப்படி தான் கேட்பாங்க, எந்த பொருளில் எந்த அமிலம் இருக்குன்னு கேட்பாங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சிட்ரிக் அமிலம் எதில் இருக்குது? ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழத்தில் இருக்குது. லாக்டிக் அமிலம் தயிர்லேயும் பால்லையும் இருக்குது. ஆக்சாலிக் அமிலம் தக்காளியில் இருக்குது. அசிட்டிக் அமிலம் வினிகரில் இருக்குது. இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தேர்வில் எதிர்பார்க்கலாம். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். அமிலங்களை பொறுத்துக. இங்கேயும் அமிலத்தை கரெக்டாக பொருத்தணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? மாலிக் அமிலம் எங்கே இருக்குது? ஆப்பிளில் இருக்குது. டார்டாரிக் அமிலம் எதில் இருக்குது? புளியிலையும் திராட்சையிலும் இருக்குது. அஸ்கார்பிக் அமிலம் இது கத்திரிக்காயில் இருக்குது. ஃபார்மிக் அமிலம் எறும்பில் இருக்குதுங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, அமிலங்களின் பண்புகளில் பொருந்தாதது எது? அமிலத்துக்கு அப்படின்னு பண்பு இருக்குது. கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும்.
சரி, விடையை பார்க்கலாங்களா? அமிலங்கள் புளிப்புச்சுவை கொண்டவை, கரெக்டு. அமிலங்கள் நிறமற்றவை, கரெக்டு. அமிலங்கள் நீரில் நன்கு கரையும், கரெக்டு. அமிலங்கள் மின்சாரத்தை கடத்தாது என்பது தவறு. அமிலம் மின்சாரத்தை கடத்தும். அமிலம் மின்சாரத்தை கடத்தும். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. இதில் ஒரு தவறு இருக்குது. என்னன்னா, திண்ம நிலையில் காணப்படும் அமிலம். எல்லா அமிலமும் லிக்யூடாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரே ஒரு அமிலம் மட்டும் திண்ம நிலையில் இருக்கும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. திண்ம நிலையில் இருக்கிற அமிலம் எது? விடையை பார்க்கலாங்களா? விடை பென்சாயிக் அமிலம். திண்ம நிலையில் இருக்கும் அமிலம் பென்சாயிக் அமிலம். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. வயிற்றில் சுரக்கும் அமிலம் என்ன? வயிற்றில் சுரக்கும் அமிலம். விடையை பார்க்கலாங்களா? ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்குது. வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்குது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி. காப்பர் அல்லது பித்தாளை பாத்திரங்களின் மீது பூசப்படும் உலோகம் என்ன? காப்பர் பாத்திரம், பித்தாளை பாத்திரம், இதுக்கு மேலே கோட்டிங் பூசுவாங்க. எதுக்காக பூசுகிறாங்கன்னா, அந்த காப்பரானது அமிலத்தோட வினை புரிந்து சில விஷத்தன்மையை உருவாக்கிடும். அதை தடுக்கிறதுக்காக கோட்டிங் பூசுவாங்க. எதை பூசுவாங்கன்னா வெள்ளியத்தை பூசுவாங்க. ஈயம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பூசுவாங்க. அடுத்து 10வது கேள்வியை பாருங்கள். உலோகங்களுடன் அமிலம் வினை புரியும் பொழுது வெளிப்படும் வாயு என்ன? எந்த அமிலமாக வேணால் இருக்கலாம், அது உலோகத்தோட வினை புரிஞ்சதுன்னா என்ன வாயு வெளிப்படும்? விடையை பார்க்கலாங்களா? ஹைட்ரஜன் வாயு வெளிப்படும். ஹைட்ரஜன் வாயு வெளிப்படும். அடுத்து 11வது கேள்வி. ஊறுகாய் மற்றும் உணவுப் பொருட்கள் கெடாமல் வைத்திருக்க உதவும் அமிலம் என்ன? ஊறுகாய் கெட்டு போகாதுங்க. சில உணவுப் பொருட்களும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக எந்த அமிலத்தை பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பென்சாயிக் அமிலத்தை பயன்படுத்துவாங்க. பென்சாயிக் அமிலத்தையும் பயன்படுத்துவாங்க, அசிட்டிக் அமிலத்தையும் பயன்படுத்துவாங்க. அடுத்து 12வது கேள்வி. குளியல் சோப்புகள் மற்றும் சலவை சோப்புகள் தயாரிக்க பயன்படும் உப்புக்கள் யாவை? குளியல் சோப்பு தயாரிக்கவும் சலவை சோப்பு தயாரிக்கவும் உப்புக்களை பயன்படுத்துகிறாங்க. எந்தெந்த உப்புக்களை பயன்படுத்துகிறாங்க? விடையை பார்க்கலாங்களா? சோடியம் மற்றும் பொட்டாசியம் உப்புக்களை பயன்படுத்துகிறாங்க. சோடியம் உப்பு, பொட்டாசியம் உப்பை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து 13வது கேள்வி, முக்கியமான கேள்விங்க. வேதிப்பொருட்களின் அரசன் என அழைக்கப்படும் அமிலம் என்ன? வேதிப்பொருட்களின் அரசன் என அழைக்கப்படும் அமிலம்.
இதை தேர்வில் எதிர்பார்க்கலாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சல்ஃபியூரிக் அமிலம். சல்ஃபியூரிக் அமிலம்னு சொல்லுவாங்க, கந்தக அமிலம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். வேதிப்பொருட்களின் அரசன் சல்ஃபியூரிக் அமிலம். அடுத்து 14வது கேள்வி, மிகச்சிறந்த நீர் நீக்கியாக பயன்படும் அமிலம் என்ன? மிகச்சிறந்த நீரை நீக்கும் அமிலம். விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான பதிலும் சல்ஃபியூரிக் அமிலம்தான். அடுத்து 15வது கேள்வி, ஊறுகாயில் காணப்படும் அமிலங்கள் என்னென்ன? ஊறுகாய், உணவுப் பொருள், இதை பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அதில் இருக்கிறது பென்சாயிக் அமிலம் இருக்குது, அசிட்டிக் அமிலம் இருக்குது. இந்த அசிட்டிக் அமிலம் இருக்குது இல்லைங்களா, இதை சுருக்கமாக வினிகரில் பயன்படுத்துவாங்க. சரிங்களா? வினிகர் அப்படின்னாலும் அசிட்டிக் அமிலம் அப்படின்னாலும் ஒன்று தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காரங்கள் அப்படிங்கிற டாபிக். 16வது கேள்வியை பாருங்கள். காரங்கள் எந்த சுவையை கொண்டவை? அமிலம் அப்படின்னா புளிப்பு சுவை கொண்டது, முன்னாடியே பார்த்துட்டோம். காரம் என்ன சுவை கொண்டது? காரங்கள் கசப்பு சுவையை கொண்டவை. காரங்கள் கசப்பு சுவையை கொண்டவை. அடுத்து 17வது கேள்வியை பாருங்க. நீரில் கரைந்து எந்த அயனிகளை தரும் வேதிப்பொருட்கள் காரங்கள் ஆகும்? நீரில் கரைஞ்சி என்ன அயனியை தந்தால் அது காரம்? விடையை பார்க்கலாங்களா? விடை ஹைட்ராக்சைடு அயனியை கொடுத்தால் அது காரம். நீரில் கரைஞ்சி அதில் இருந்து ஹைட்ராக்சைடு அயனி வந்தால் அது கண்டிப்பாக காரம். அடுத்து 18வது கேள்வியை பாருங்கள். நீரில் கரையும் காரங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. நீரில் கரையும் காரங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. முக்கியமான கேள்விங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அல்கலிகள் என அழைக்கப்படுகின்றன. நீரில் கரையும் காரங்களுக்கு அல்கலிகள் அப்படின்னு பேருங்க. அடுத்து 19வது கேள்வி, முக்கியமான கேள்விங்க. வேதி பெயர்களை பொறுத்துக. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? MgOH whole square, இது என்னன்னா மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து NaOH sodium hydroxide, KOH potassium hydroxide, NH4OH ammonium hydroxide, CaOH whole square calcium hydroxide. நண்பர்களே, இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து 20வது கேள்வியை பாருங்கள். காரங்கள் காணப்படும் பொருட்களை பொறுத்துக. எந்தெந்த பொருளில் என்னென்ன காரம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? சோடியம் ஹைட்ராக்சைடு சலவை சோப்பில் இருக்குதுங்க. கால்சியம் ஹைட்ராக்சைடு சுண்ணாம்பு நீரில் இருக்குதுங்க. அம்மோனியம் ஹைட்ராக்சைடு ஜன்னலை சுத்தம் செய்யும் பொருளாக பயன்படுகிறது. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது. திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. சோடியம் ஹைட்ராக்சைடுனா சலவை சோப்பாக பயன்படுது. கால்சியம் ஹைட்ராக்சைடுனா சுண்ணாம்பு நீருங்க. அம்மோனியம் ஹைட்ராக்சைடு ஜன்னல்களை சுத்தம் செய்ய பயன்படும் கரைசலாக பயன்படுது. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு சோப்பாக தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்து 21வது கேள்வி பொறுத்துக. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? சோடியம் கார்பனேட் Na2CO cube இது சலவை சோடாவாக பயன்படுகிறது. Sodium carbonate. Sodium bicarbonate NaHCO cube இது சமையல் சோடாவாக பயன்படுகிறது. நல்லா கவனிங்க, இந்த பை அப்படிங்கிற வார்த்தை வந்தால் அது சமையல் சோடா, வரல அப்படின்னா அது சலவை soda. Sodium hydroxide NaOH caustic soda. Potassium hydroxide KOH caustic potash. அடுத்து 22வது கேள்வியை பாருங்கள். காரங்களின் பண்புகளில் தவறானது எது? எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? காரங்கள் கசப்புத்தன்மை கொண்டவை, கரெக்டு. காரங்கள் வளவளப்பு தன்மை கொண்டவை, கரெக்டு. காரங்களும் நிறமற்றவை, கரெக்டு. காரங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை, கரெக்டு. அப்போ எது தவறானதுன்னா எதுவுமே தவறானது இல்லை, எல்லாமே கரெக்டு தான். அடுத்து 23வது கேள்வி, திரவ நிலையில் காணப்படும் காரங்கள் யாவை? திண்மம் கிடையாதுங்க, திரவம். திரவ நிலையில் காணப்படும் காரங்கள் யாவை? விடையை பார்க்கலாங்களா? விடை அம்மோனியம் ஹைட்ராக்சைடு, கால்சியம் ஹைட்ராக்சைடு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் இருக்கும் காரங்கள். Ammonium hydroxide, calcium hydroxide. அடுத்து 24வது கேள்வியை பாருங்கள். உலோகங்களுடன் காரம் வினை புரியும் பொழுது வெளிப்படும் வாயு என்ன? அமிலம் வினை புரியும் பொழுது வெளிப்படும் வாயு ஹைட்ரஜன். காரம் வினை புரியும் பொழுது வெளிப்படும் வாயுவும் ஹைட்ரஜன் தான். ரெண்டுக்குமே சேம் தாங்க. உலோகத்தோட காரம் வினை புரிந்தாலும் சரி, அமிலம் வினை புரிந்தாலும் சரி, அங்கே வெளிப்படும் வாயு ஹைட்ரஜன் வாயு. அடுத்து 25வது கேள்வி, காரங்களின் பயன்களை பொறுத்துக. எந்த காரம் எதுக்கு பயன்படும் இதை பொருத்த வேண்டும். சரி, விடையை பார்க்கலாங்களா? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு குளியல் சோப்பாக பயன்படுகிறது. சோடியம் ஹைட்ராக்சைடு சலவை சோப்பாக பயன்படுகிறது. கால்சியம் ஹைட்ராக்சைடு வெள்ளையடிக்க பயன்படுகிறது. அம்மோனியம் ஹைட்ராக்சைடு உரங்கள், நைலான்கள், நெகிழிகள் தயாரிக்க பயன்படுகிறது. நண்பா, இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுனா குளியல் சோப்பு, சோடியம் ஹைட்ராக்சைடுனா சலவை சோப்பு, கால்சியம் ஹைட்ராக்சைடு வெள்ளையடிக்க சுண்ணாம்பாக பயன்படுது, அம்மோனியம் ஹைட்ராக்சைடு உரம் தயாரிக்க, நைலான்கள் தயாரிக்க, நெகிழி தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்து 26வது கேள்வியாக பாருங்கள். வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படும் காரங்கள் யாவை? வயிற்றில் இருக்கிற அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு பார்த்தோம். அதிகமாக ஆயிருச்சுன்னா அதை சரி பண்ண நம்ம என்னென்ன பயன்படுத்துவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அலுமினியம் ஹைட்ராக்சைடையும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடையும் பயன்படுத்துவோம். வயிற்றில் அதிகப்படியான அமிலம் வந்துருச்சுன்னா அலுமினியம் ஹைட்ராக்சைடு, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடை பயன்படுத்துவாங்க. அடுத்து 27வது கேள்வி. காகித தொழிற்சாலை மற்றும் ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலை, மருந்துகள் தயாரிக்க பயன்படும் காரம் என்ன? ஒரு காரம் இருக்குதுங்க. காகித தொழிற்சாலையிலையும் பயன்படுத்துகிறாங்க, ஆடைகள் தயாரிக்கவும் பயன்படுத்துகிறாங்க, மருந்து தயாரிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. அது என்ன காரம்? விடையை பார்க்கலாங்களா? விடை சோடியம் ஹைட்ராக்சைடு. Sodium hydroxide. அடுத்து 28வது கேள்வியை பாருங்கள். நடுநிலையாக்கல் வினை. ஒரு அமிலத்தையும் ஒரு காரத்தையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணால் அங்கே நடக்கிறது நடுநிலையாக்கல் வினை. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? விடையை பார்க்கலாங்களா? நமக்கு உப்பும் நீரும் கிடைக்கும். அமிலத்தையும் காரத்தையும் கலந்தோம்னா நமக்கு உப்பும் நீரும் கிடைக்கும். அடுத்து 29வது கேள்வி, பொறுத்துக. அதாவது எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத கரெக்டாக பொருத்தணும். இதுவும் முக்கியமான வினாதாங்க. சரி, விடையை பார்க்கலாமா? சிவப்பு எறும்பு, தேனீ, இதில் இருக்கிறது ஃபார்மிக் அமிலம். அதாவது எறும்பு கடிச்சிருச்சு, தேனீ கடிச்சிருச்சுன்னா நம்ம பயன்படுத்த வேண்டியது கால்சியம் ஹைட்ராக்சைடு தான் பயன்படுத்தணும். கால்சியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணால் நமக்கு அந்த வலி குறையும். குளவி கடிச்சதுன்னா அதில் என்ன இருக்கும்னா அல்கலி அப்படிங்கிற காரம் இருக்குது. நல்லா கவனிங்க, சிவப்பு எறும்புலையும் தேனீலையும் இருக்கிறது அமிலம், ஆசிட் இருக்குது. அதுவே குளவியில் இருக்குது என்னதுங்க? குளவியில் காரம் தான் இருக்குது. இதை சரி பண்ண வினிகர் அப்படிங்கிற ஆசிட்டை பயன்படுத்துகிறோம். சரிங்களா?
இது கரெக்டு. அடுத்து பற்சிதைவு. நம்ம வாயில் அமிலம் சுரக்குது, அதனால தான் பல் அரிக்கப்படுது. இதுக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? பற்பொடி, பற்பசையை பயன்படுத்துகிறோம். இதில் இருக்கிறது காரம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பற்பசையில் என்ன இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. காரமா அமிலமான்னு கேட்டிருக்காங்க. என்ன இருக்குது? காரம் இருக்குது. அடுத்து பாருங்கள், வயிறு. வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்குது. இதை சரிக்கட்ட என்னென்ன பயன்படுத்துகிறோம்? முன்னாடி நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? மெக்னீசியம் ஹைட்ராக்சைடையும் அலுமினியம் ஹைட்ராக்சைடையும் பயன்படுத்துகிறோம். அடுத்து 30வது கேள்வியை பாருங்கள். தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளில் உள்ள அமிலம் என்ன? தொழிற்சாலைனா ஃபேக்ட்ரி, ஃபேக்ட்ரியிலிருந்து கழிவுகள் வெளியே வருதுன்னா அந்த கழிவுகளில் மோஸ்ட்டாக என்ன இருக்கும்னு கேட்டிருக்காங்க. என்ன இருக்கும்? விடையை பார்க்கலாங்களா? சல்ஃபியூரிக் அமிலம் தான் இருக்கும். சல்ஃபியூரிக் அமிலம். அடுத்து 31வது கேள்வி. மின் உற்பத்தி நிலையங்களில் சல்ஃபர் டை ஆக்சைடால் ஏற்படும் காற்று மாசுபாடை நீக்க பயன்படுத்தப்படுவது எது? மின் உற்பத்தி நிலையம் இருக்குன்னா அங்கே பயன்படுத்தப்படுவது நிலக்கரி. அந்த மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து வெளிவரக்கூடிய நச்சு வாயு என்னன்னு கேட்பாங்க. என்ன வெளிவருகிறது? சல்ஃபர் டை ஆக்சைடு வெளிவருகிறது. அதை வராமல் தடுக்க என்ன பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து சுண்ணாம்புத்தூளை பயன்படுத்துவாங்க. சுண்ணாம்புத்தூள். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் நிறங்காட்டி. மிக முக்கியமான டாபிக்குங்க. 32வது கேள்வியை பாருங்கள். பொறுத்துக, கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. நம்ம மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம். மஞ்சத்தூளையோ அல்லது மஞ்சளையோ நம்ம எடுத்துக்கிறோம். அதை அமிலத்தில் நம்ம கலந்தோம்னா மஞ்சள் நிறமாக தான் இருக்கும். காரத்தில் கலந்தோம்னா சிகப்பு நிறமாக மாறும். அமிலத்தில் மஞ்சள் கலர், கலர் மாறாது, அப்படியே இருக்கும். காரத்தில் சிகப்பு கலராக மாறும். அடுத்து செம்பருத்தி பூவை எடுத்துக்கிறோம். செம்பருத்தி பூவை அமிலத்தில் கலக்கும் பொழுது பிங்க் நிறமாக மாறும். காரத்தில் பச்சை நிறமாக மாறிடும். அடுத்து பினாப்தலின். பினாப்தலின் அமிலத்தில் நிறம் காட்டாது, கலரே இருக்காது. அதுவே காரத்தில் இளஞ்சிவப்பு நிறமாக மாறும். பினாப்தலின் காரத்தில் இளஞ்சிவப்பு நிறமாக மாறும். மெத்தில் ஆரஞ்சு அமிலத்தில் சிகப்பாக இருக்கும், காரத்தில் மஞ்சள் கலராக இருக்கும். இதை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் பெட்டர்னு தோணுது. மனப்பாடம் பண்ணிடுங்க, இந்த கேள்வி வரும். அடுத்து 33வது கேள்வியை பாருங்கள். பினாப்தலினுடன் எதை கலந்த கரைசல் நிறங்காட்டியாக பயன்படுத்தப்படுகிறது? பினாப்தலினை டைரெக்டாக நம்ம பயன்படுத்த முடியாது. அதோட ஏதோ ஒன்று கலக்கணும். என்னத்தை கலக்கணும்? விடையை பார்க்கலாங்களா? ஆல்கஹாலை கலக்கணும். பினாப்தலினை எடுத்துக்கணும், அது கூட ஆல்கஹாலை கலக்கணும். கலந்த கரைசலை தான் நிறங்காட்டியாக பயன்படுத்துவாங்க. அடுத்து 34வது கேள்வி. பொதுவாக ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் அமிலக்கார நிறங்காட்டி என்ன? பொதுவாக பயன்படுத்தக்கூடிய நிறங்காட்டி.
விடையை பார்க்கலாங்களா? விடை லிட்மஸ் தாள். இதை தான் பயன்படுத்துவாங்க, லிட்மஸ் தாள். அடுத்து 35வது கேள்வி, அமில கரைசலில் லிட்மஸ் தாளினை வைக்கும் பொழுது காணப்படும் நிறம் என்ன? ஒரு லிட்மஸ் தாள் இருக்குது, அந்த தாள் என்ன கலராக வேணால் இருக்கட்டும், அதை கொண்டு போய் ஒரு அமில கரைசலை வச்சோம்னா அது என்ன நிறம் காட்டும்? விடையை பார்க்கலாங்களா? விடை சிவப்பு நிறமாக மாறும். அமில கரைசலில் லிட்மஸ் தாள் சிகப்பு நிறமாக மாறும். அடுத்து 36வது கேள்வி, காரக்கரைசலில் லிட்மஸ் தாளினை வைக்கும் பொழுது காணப்படும் நிறம் என்ன? அமிலத்தில் சிகப்பு நிறம், காரத்தில் நீல நிறம். நல்லா கவனிங்க, அமிலம்னா சிவப்பு, காரம்னா நீலம். அடுத்து 37வது கேள்வி, லிட்மஸ் தாள் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? லிட்மஸ் தாளை எங்கிருந்து தயாரிக்கிறாங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை லைக்கன்களிலிருந்து தயாரிக்கிறாங்க, லைக்கன்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்திருக்கிற கொஷின்ஸை பார்த்துட்டோம். இதுக்கு பின்னாடி நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷின் தான். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை தொடர்ந்து நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் கொடுக்கலாம். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, புக் பேக் கொஷினை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். அமிலங்கள் எந்த சுவையை உடையவை? முன்னாடியே நம்ம பார்த்தாச்சு. அமிலம் அப்படின்னா புளிப்பு சுவை கொண்டது, காரம்னா கசப்பு சுவை கொண்டது. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்காண்பனவற்றுள் நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது என்ன? முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம், ஞாபகம் இருக்கா? அமிலமும் கடத்தும், காரமும் மின்சாரத்தை கடத்தும், ரெண்டுமே கடத்தும். அடுத்து மூன்றாவது கேள்வி, நீல லிட்மஸ் தாள் அமிலக்கரைசலில் எந்த நிறமாக மாறுகிறது? லிட்மஸ் தாள் எந்த கலராக வேணால் இருக்கலாம். அமிலத்தில் வச்சோம்னா சிகப்பு நிறமாக மாறும், காரத்தில் நீல நிறமாக மாறும். அடுத்து நான்காவது கேள்வி, காரத்தை நீரில் கரைக்கும் பொழுது அது டேஸ் அயனிகளை தருகிறது. ஒரு காரம் இருக்குது, அந்த காரத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் கரைக்கிறோம். கரையும் பொழுது எந்த அயனி வெளிவரும்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? OH- இப்படி வந்திருக்கணும், இதுதான் கரெக்டு. OH- இதுதான் வெளிவரும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஸ் ஆகும். சோடியம் ஹைட்ராக்சைடு அமிலமா, காரமா, ஆக்சைடா, உப்பா?
விடையை பார்க்கலாங்களா? விடை காரம், சோடியம் ஹைட்ராக்சைடு காரம். அடுத்து ஆறாவது கேள்வி, சிவப்பு எறும்பின் கொடுக்கில் எந்த அமிலம் உள்ளது? சிவப்பு எறும்புடைய கொடுக்கில் இருக்கிற அமிலம் ஃபார்மிக் அமிலம் இருக்குது, ஃபார்மிக் அமிலம். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு எதை குணப்படுத்த பயன்படுகிறது? விடையை பார்க்கலாங்களா? விடை அமிலத்தன்மை. வயிற்றில் இருக்கிற அதிகப்படியான அமிலத்தன்மையை நீக்க மெக்னீசியம் ஹைட்ராக்சைடையும் அலுமினியம் ஹைட்ராக்சைடையும் பயன்படுத்துகிறோம். அடுத்து எட்டாவது கேள்வி, அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸை உருவாகிறது. அமிலமும் காரமும் சேர்ந்தால் என்ன உருவாகுதுங்க? உப்பு மற்றும் நீர் உருவாகிறது. உப்பும் உருவாகுது, நீரும் உருவாகுது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம். ஏனெனில் அது எந்த தன்மையை கொண்டது? நாம் பல் துலக்கிறதுக்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம். பற்பசையில் என்ன இருக்குதுங்க? அதில் காரம் இருக்குது. பற்பசையில் காரம் இருக்குது. அடுத்து பத்தாவது கேள்வி, மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது காரக்கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து எந்த நிறமாக மாறுகிறது? மஞ்சள் அமிலத்தில் மஞ்சள் நிறமாக இருக்கும், காரத்தில் சிவப்பு நிறமாக மாறும். காரத்தில் சிவப்பு நிறமாக மாறும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபஸ்ட்டு பாயிண்டை பாருங்கள். பென்சாயிக் அமிலம் உணவு பாதுகாப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. பென்சாயிக் அமிலத்தையும் பயன்படுத்துகிறோம், வினிகர் அப்படிங்கிற அசிட்டிக் அமிலத்தையும் பயன்படுத்துகிறோம். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். புளிப்பு சுவை என்பது லத்தீன் மொழியில் அசிட்டஸ் என்ற சொல்லால் வழங்கப்படுகிறது. அசிட்டஸ் அப்படின்னா புளிப்புன்னு அர்த்தம். அடுத்து மூன்றாவது பாயிண்ட், காரங்கள் கசப்புச் சுவையை கொண்டவை. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள். கால்சியம் ஆக்சைடின் வேதி வாய்ப்பாடு என்ன? CaO. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள். புலவியின் கொடுக்கில் என்ன இருக்குது? அல்கலி அப்படிங்கிற காரப்பொருள் இருக்குது. அமிலம் கிடையாது, காரப்பொருள் இருக்குது. அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்கள். உணவு தயாரிக்க பயன்படும் மஞ்சளானது இயற்கை நிறங்காட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து ஏழாவது பாயிண்ட்டு, செம்பருத்தி பூ நிறங்காட்டி அமிலக்கரைசலில் இளஞ்சிவப்பு நிறத்தை தருகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா எனக்கு ஒருக. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாயிண்ட் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரைவதில்லை. இது கரெக்டா? தவறுங்க. பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரையும். நீரில் கரைஞ்சு ஹைட்ராக்சைடு அயனியை கொடுக்கும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். அமிலங்கள் கசப்புச் சுவையை உடையவை. இது கரெக்டா?
விடை தவறுங்க. அமிலங்கள் புளிப்புச்சுவை கொண்டது, காரங்கள் கசப்புச்சுவை கொண்டது. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. உலர்ந்த நிலையில் உள்ள காரங்களை தொடும் பொழுது அவை வளவளப்பு தன்மையுடன் காணப்படும். கரெக்டா? இந்த பாயிண்ட் தவறு. நீர் கரைசல் இருக்கும் பொழுது காரத்தை தொட்டாதான் வளவளப்பு தன்மையோடு இருக்கும். அது உலர்ந்து போச்சுன்னா வளவளப்பு தன்மை இருக்காது. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க. அமிலங்கள் அரிக்கும் தன்மையை கொண்டவை. கரெக்டா? கரெக்டு. அமிலங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க. அனைத்து காரங்களும் அல்கலிகள் ஆகும். இது கரெக்டுங்களா? இந்த பாயிண்ட் தவறு. ஒரு காரம் இருக்குது, அந்த காரம் நீரில் கரைந்தால்தான் அதற்கு அல்கலின் பேர். நீரில் கரையலைனா அது அல்கலி கிடையாது. அப்போ இந்த பாயிண்ட் தவறு. அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு, கடைசி பாயிண்ட்டுங்க. செம்பருத்தி பூச்சாறு ஒரு இயற்கை நிறங்காட்டி ஆகும். இது கரெக்டானு கேட்டிங்கன்னா கரெக்டு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அமிலம் காரம் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம சிம்பிளாக முடிச்சிட்டோம். நீங்கள் இந்த பாடத்தை படிக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவ்வளோ சிரமம் இப்போ உங்களுக்கு இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இதே வீடியோவை இன்னும் 2-3 முறை நீங்கள் போட்டு கேட்டிங்கன்னா போதும், உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். இதே மாதிரி நிறைய டாப்பிக்கு அடுத்தடுத்து நம்ம வீடியோவை போட போகிறோம். நீங்கள் வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.